Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக நல்ல சில்லுன்னு ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம்னு தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். வெயில் காலத்தில் நீங்கள் கடையில் போய் இந்த மாதிரி ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கி கொடுக்காம வீட்டிலேயே நல்லா ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய நியூ வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த க்ரீமியான வெண்ணிலா ஐஸ்கிரீம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் சரியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் போல் நம்ம வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்க போகிறோம். நீங்கள் கார்ன்ஃப்ளவருக்கு பதிலாக மைதா மாவு சேர்த்துக்கலாம், கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். அப்படி கோதுமை மாவு சேர்த்திங்க அப்படின்னா அந்த வெண்ணிலா ஐஸ்கிரீமோட கலர் வந்து லேசாக சேஞ்ச் ஆயிரும். நீங்கள் மைதா மாவு வேணும்னா இது கூட சேர்த்துக்கோங்க, கார்ன்ஃப்ளவரும் சேர்க்கலாம். இப்போ இதில் அரை கப்பு போல் பால் சேர்த்து இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுங்க. இந்த மாதிரி ஒரு கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கணும். ஃபஸ்ட்டே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பாலெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு எடுத்து மிக்ஸ் பண்ணி ஊற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து சரியாக அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இப்போ பால் வந்து ஃபஸ்ட்டு நல்லா வந்து கொதிச்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் ஒரு முறை ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கிளறி விடுங்க. அது அதுக்கப்புறமா இந்த பால் வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம்ல அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு, அதை வந்து அப்படியே நம்ம இதுக்குள்ளே சேர்த்துறணும். சேர்க்கும்போது ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கிளறி கொடுங்க. பாருங்கள், நம்ம சேர்த்ததுமே அந்த பால் பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு திக்காக ஆரம்பிக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. இப்போ இதில் சுகர் சேர்த்துருக்கலாம். நான் வந்து சரியாக முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது சரியான இனிப்பு இருக்கும். இதை விட நீங்கள் அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு கப்பு போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து கண்டன்ஸ் மில்க்கும் சேர்க்க போகிறேன். இது வந்து நல்ல ஒரு ரிச்சான லுக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக இது வந்து ஒரு கால் கப்பு போல் நம்ம சேர்த்துக்கலாம். இதுவும் சேர்க்கும் போது கொஞ்சம் இனிப்பு ஃப்ளேவர் அதிகமாக இருக்கும். நீங்கள் இது சேர்க்கல அப்படின்னா சர்க்கரை ஒரு கப்பு போல் சேருங்க. அப்புறமா இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துருக்கேன். இது நல்ல வாசனைக்காக. இது உங்ககிட்ட இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஏலக்காய் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இந்த கண்டன்ஸ் மில்க் அப்புறமா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த சர்க்கரை எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம இதை இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கால் கப்பு போல் நான் வந்து ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்து ஐஸ்கிரீம் பண்ணும்போது இதில் எந்த கிறிஸ்டல்ஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாமல் நல்லா க்ரீமியாக இருக்கும் ஐஸ்கிரீம். அதுக்காக தான் நீங்கள் இந்த ஃப்ரெஷ் க்ரீமுக்கு பதிலாக சூப்பர் மார்க்கெட்டில் எல்லாமே விப்பிங் க்ரீம் பவுடர் விற்குது, விப்பிங் க்ரீம் விற்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி கூட செய்யலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே எடுத்து நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன் அப்படின்னா இந்த கடாயில் இருக்கக்கூடிய சூட்டுக்கு நம்ம இதை ஆற வைக்கும்போது அடிப்பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறி வந்ததுக்கு அப்புறமா ஒரு முறை நல்லா கலந்து கொடுத்துட்டு இதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுக்க போகிறோம். நல்லா அரைச்சி எடுங்க, ஒரு ஒரு நிமிஷத்துக்காவது நல்லா வந்து அடித்து எடுக்கணும். இப்போ நான் வந்து ரெண்டு பேட்சாக அடித்து எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது மாதிரி இந்த மாதிரி அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா பால் மாதிரி நல்லா நொர நொறையாக வர ஆரம்பிக்கும். அதுதான் கரெக்டான ஒரு ஸ்டேஜ். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸில் நம்ம வந்து சேர்த்துடலாம். நான் வந்து ரெண்டு பேட்சையுமே அரைச்சி எடுத்துகிட்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு நம்ம ஃப்ரீசரில் ஒரு எட்டுலேருந்து பத்து மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் பண்ண வச்சிடலாம். நீங்கள் ஈவினிங் ரெடி பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக ஐஸ்கிரீம் வந்து செட் ஆகிருக்கு. இப்போ இதை வந்து நம்ம எடுத்துடலாம். நீங்கள் ஐஸ்கிரீம் ஸ்கூப் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட எடுக்கலாம். நம் இல்லை நம்மக்கிட்ட இந்த மாதிரி வீட்டில் குழிக்கரண்டியெல்லாம் இருக்கும்ல, அதை வச்சு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூப்பராக நம்மளுக்கு கடையில் ஐஸ்கிரீம் எந்த ஒரு ஸ்ட்ரக்சர்லாம் கிடைக்குமோ அதே மாதிரி ரெடி பண்ணி எடுக்க முடியும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடியாகி வருதுன்னு. குழந்தைங்களுக்கெல்லாம் இப்படி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஐஸ்கிரீம் நல்லா வந்து க்ரீமியாக ரெடியாக இருக்குது. இப்போ அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். நல்ல நல்ல வெயில் டைமில் பார்த்தீங்கன்னா இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே சாப்பிடலாம். நம்ம கடையில் போய் தான் ஐஸ்கிரீம் வாங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு முறை செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஒன்றுலேருந்து ஒரு த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் இதை வந்து வச்சு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.